என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இயற்கை வளம் கொளிக்கும் சோலைகளின் மத்தியில் அமைந்துள்ள சிவசைலம் கோவில் சிறப்பம்சங்கள் மற்றும் திருவிழாக்கள் பற்றி பார்ப்போம். இங்குள்ள அம்மை பரமகல்யாணி கிணற்றிலிருந்து எடுக்கப்பட்ட சுயம்பு திருமேனி ஆகும். 4 கரங்கள் கொண்டு அழகே உருவாக புன்முறுவல் பூத்த முகத்தவளாய் மேற்கு திசை நோக்கி காட்சி தருகிறாள். உயிர் பெற்ற நந்தி. முற்காலத்தில் தேவலோகத்தை ஆட்சி புரிந்த தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு சாபம் ஒன்று ஏற்பட்டு விடுகிறது. அதற்கு விமோசனமாக தான் இந்த கடம்பவனத்தில் சுயம்புலிங்கத்திற்கு எதிராக ஒரு நந்தியை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. அதன்படி தேவர்களின் சிற்பியான மயனை அழைத்து நந்தி விக்கிரகம் ஒன்றை நிர்மாணிக்க கூறுகிறான். அதன்படி சிற்பி மயன் ஓர் அழகிய நந்தியை உருவாக்கினான். அந்த கல் நந்தி இறுதியில் உயிர் பெற்று எழ மயன் தன் கையில் இருந்த உளியால் நந்தியின் முதுகில் அழுத்த நந்தி அவ்விடத்திலேயே நிலையாக தங்கியதாம். அந்த உளியினால் அழுத்திய தழும்பை இன்றும் இந்த நந்தியின் மீது நாம் பார்க்க முடியும். இக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால், இந்த சிவசைலநாதர் பரம கல்யாணிக்கு பங்குனி மாதம் நடைபெறும் 12 நாட்கள் திருவிழாக்காக இக்கோவிலில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் ஆழ்வார்குறிச்சி ஊர் முகப்பில் தனியாக ஒரு கோயில் அமையப்பெற்றுள்ளது. இங்கு பங்குனி திருவிழாவின் போது சிவசைலத்தில் கொடியேற்றமாகி சுவாமி மற்றும் பரமகல்யாணி அம்பாள் சப்பரத்தில் புறப்பட்டு திருவிழா கோவில் சேர திருவிழாக்கள் நடைபெறும். பங்குனி திருவிழாவின் 11ஆம் நாள் இங்கு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெறும். சிவசைலநாதர் மிகவும் பெரிய தேரில் வலம் வருகிறார். இங்கு பரமகல்யாணி அம்மைக்கும் தனி தேர் உள்ளது. திருவிழாவின் 7ஆம் திருநாளில் நடராச பெருமான் வந்து 8ஆம் திருநாளில் திரும்புகிறார். இந்த கோவிலின் பிரகார திருச்சுற்றில் முறையே விநாயகர், சுப்பிரமணியர், சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை, அன்னபூரணி, பைரவர், சந்திரன், சூரியன், தட்சிணாமூர்த்தி, 63 நாயன்மார்கள், நெல்லையப்பர், காந்தியம்மை ஆகியோர் தனித்தனி சந்நிதியில் காட்சி தருகின்றனர். நன்றி.